ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai real estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு சூப்பரான வீடு பார்க்க வந்திருக்காங்க. Thousand four sixty four square feet லேண்டில் தௌசண்ட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டு உங்களுக்கு வந்து சிமெண்ட் ரோடு போட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு இன்னோவா டைப் கார் கூட நிறுத்தலாம். அந்தளவுக்கு ஸ்பேஷியஸான ஒரு இதுதான் கார் பார்க்கிங் ஏரியா. கார் பார்க்கிங்லேயே செப்டி டேங்க்கு சம்ப் ஆஸ் பர் வாஸ்துல உங்களுக்கு வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இங்கே படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனு எல்லாமே வந்து டேப் கனெக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இங்கே நீங்கள் வாஷிங் மிஷின் வெளியே வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கார் பார்க்கிங் பெருசாகவே இருக்குங்க. எலிவேஷன் டைல்ஸ் நல்லா ஒரு அழகான எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது கார் பார்க்கிங். மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்ல ஒரு ஃப்ளோரல் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. இந்த சைடில் செட் பேக் கொடுத்துருக்காங்க. செட் பேக்கும் நல்ல ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு செட் பேக் இருக்குது. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் பார்த்தா வச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகான ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ளாரல் டிசைனில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த சைடில் வந்து வந்தீங்கன்னா ஹால் தாங்க. ஹால் நல்லா ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணி நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரெண்டு ஜன்னல் வச்சு நல்லாவே இருக்குங்க. இந்த சைடில் நீங்கள் சோஃபா போட்டிங்கன்னா டிவி யூனிட் அங்கே வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ஸ்பாட் லைட் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினஞ்சுன்ற சைஸில் ஹாலோட சைஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால்ல இருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு பெட்ரூம். பெட்ரூமோட டோர் நல்லா அழகான ப்ரெஸ் டோர் தான். டபுள் கலர் ஷேடில் ஒரு பதினொன்றுக்கு பதினாறுன்ற சைஸில் நல்ல ஒரு மஸ்கிட்டோ நெட்லாம் வச்சு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. டைல்ஸ்லாம் நல்ல ஒரு சூப்பராக டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டிருக்காங்க. ஃபுல்லாகவே இன்டீரியர்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. அட்டாச் டாய்லெட், பிவிசி டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. ஹாலில் வந்து நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலுன்றதுனால உங்களுக்கு வந்து நல்ல ஒரு தனியாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு டைனிங் ஏரியாவே கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. அதுலேயும் ஒரு எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இந்த டைனிங் ஏரியா வரைக்குமே பன்னெண்டுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் டைனிங் ஏரியா இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூம், நீங்கள் உட்காந்து பூஜை பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஆறுக்கு ஆறரைன்ற சைஸில் இந்த பூஜை ரூம் இருக்குங்க. இதுக்கு ஒரு டோர்லாம் ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. டபுள் கலர் ஷேடில் இந்த இதுதான் ஹைலைட்டு. உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து மாடலர் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செகண்ட் பெட்ரூம். டோர் டோர் நல்லா அழகான ப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டு சைஸில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குது. இதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து மஸ்கிட்டோ நெட்டோட உங்களுக்கு வந்து விண்டோ இருக்குங்க. இதுலேயும் ஷெல்ஃபு லாஃப்ட் ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபேன் ஃபிட்டிங் எல்லாமே வந்து போட்டே வச்சுருக்காங்க. இது ரெஸ்ட் ரூம் பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ஆறுக்கு ஏழுன்ற சைஸில் சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே நல்லா பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் போட்டு கொடுத்துருவாங்க. அதுவும் வந்து ஒரு டாப் கிளாஸ் குவாலிட்டியாக இருக்குங்க. ஸோ இந்த இது வந்து பற்றி சொல்லியே ஆகணும். ஃப்ரிட்ஜ் வேணாலும் இங்கே வச்சுக்கலாம், நீங்கள் டைனிங் ஏரியாவும் வச்சுக்கலாம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு டைனிங் ஏரியா தான். இந்த மாதிரி எந்த வீட்லேயும் டைனிங் ஏரியா தனியாகவும் பூஜை ரூம் தனியாகவும் கிடையவே கிடையாதுங்க. கிச்சன் இந்த ஒரு கல்யாணத்துக்கே நின்று சமைக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன். ஒரு பன்னெண்டுக்கு பதினாறுன்ற சைஸில் ஒரு பெட்ரூம் சைஸில் கிச்சனுங்க. நல்ல ஒரு சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு, எஸ்எஸ்ல சிங்க் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணுவாங்க. மாடல் கிச்சன் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தான். பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து set back, set back door, அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், ஃபுல்லாக கார்டன் ஏரியாவே நீங்கள் வச்சுக்கலாம். எவ்வளோ அழகாக ஒரு கார்டன் ஏரியா. இது ஒரு சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் இருக்குங்க. செட் பேக்கும் நல்லா அழகாகவே வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ஒரு ப்ரீமியமான ஒரு வீடு பார்த்துருக்குங்க. எக்ஸ்போவில் நல்ல ஒரு சூப்பரான புக்கிங்ஸ் போயிட்டுருங்க. இன்றைக்கி வரைக்குமே ஒரு மூணு கஸ்டமர் வந்து புக் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸஸில் உங்களுக்கு வந்து எக்ஸ்போவில் வந்து எல்லா பில்டர்ஸும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிவிட்டு இந்த வீடை வந்து புக் பண்ணிக்கோங்க. பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு இதில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் லைக் கொடுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி you, பாய். மக்களே, தயவு செய்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டியை விளம்பரப்படுத்துறதுனாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. எங்கள் எக்ஸ்பர்ட்டையும் உங்களோட தகவல் எல்லாமே வாங்கிட்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தருவாங்க. Thank you friends.